மா மின்கும் மின் அஹதின் இல்லா வகத் உக்கில பிஹி கரீனுஹு மினல் ஜின். உங்களில் யாராக இருந்தாலும் ஒரு ஷைத்தான், ஒரு ஜின் உங்களுக்கென்று சாட்டப்பட்டு அன்று இல்லை. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஷைத்தான் நமக்கு சாட்டப்பட்டீங்க. அவன் வேலை நம்மளை வழிகெடுத்து கொண்டு நரகத்துல தள்ளி போட்டு வெளியில வந்து நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று சொல்றது அவன் தொழில், அது அவனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அது. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கும் சாட்டப்பட்டிருக்கிறானா சைத்தான்? ஆம், எனக்கும் சாட்டப்பட்டிருக்கிறான். ஆனால் அல்லாஹ் என்னைக்கு உதவி செய்து என்னை காப்பாற்றி விட்டான். எனக்கு சாட்டப்பட்டவன் அவன் கட்டுப்பட்டு விட்டான். ஃபஅஸ்லம, அவன் கட்டுப்பட்டு விட்டான். அவன் என்ன அசைக்க முடியாது. அவன் ஃபலா யஅமுருனி இல்லா பிகைர், அவன் எனக்கு சொல்றான்னா நல்லதை மட்டும்தான் சொல்லித் தருவான், எனக்கு என்னை அசைக்க முடியாது அவனால் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்.